Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அப்பளத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அப்பளமே ஒரு சைட் டிஷ் தான். இதில் அப்பளத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் என்னன்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லா விதமான சாதத்தோட தொட்டுட்டு சாப்பிட்றக்கும், வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்குமே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 5 appalam எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே உடச்சும் எடுத்துக்கலாம். இல்லை நான் காமிக்கிற மாதிரி ஈவனாக ஒரே சைஸில் வேணும் அப்படின்னா நான் காமிக்கிற மாதிரி அப்படியே நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு திரும்பி அதே குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது பார்க்குறக்கு ஈவனாக பொரிஞ்சு வரும்போதும் அதே மாதிரி நம்ம சைடு செய்யும் போதும் சாப்பிட்றக்கும் சரி பார்க்குறக்கும் சரி அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க இப்போ இந்த appalam எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருந்த அப்பளத்தை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. appalam வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணுங்க, கருகிடக்கூடாது. கருகிச்சுன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். மிச்சம் இருக்க appalam எல்லாத்தையுமே இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ appalam எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்துதான் appalam பொரிச்ச அதே எண்ணெயில் 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும் சேர்க்கிறேன். அடுத்ததான் இது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் விழுதா சேர்க்கிறத விட இந்த மாதிரி 1 2 தட்டு சேர்த்துனா நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிடும்போது அங்கங்கே பூண்டு தட்டுப்படும் போது இந்த அப்பளத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்குறேங்க. அடுத்தது அது கூட 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக கரம் மசாலா, அது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு 2 நிமிஷம் இந்த வெங்காயத்தோட இந்த மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்ததான் இது கூட ஏற்கனவே நம்ம பொரிச்சு வச்சுருந்த அப்பளத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே அப்பளத்தில் உப்பு இருக்குது. நம்ம வதக்கின வெங்காய மசாலாவுக்கு உப்பு சேர்க்கலை. வெங்காய மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே நான் வந்து ஏற்கனவே காரத்துக்கு வர மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ வர மிளகாய் வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு 1க்கு 2 கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கீங்க. அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த வர மிளகாய் பொடிச்சு சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனாலும் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காய மசாலாவோட அந்த appalam நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்துக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த வெங்காயம் மசாலாவும் அந்த அப்பளமும் நல்லா வதங்கி வரணும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். இடையில இடையில அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயமும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த appalam எல்லாம் நல்லா கலந்து சூப்பரான சுவையான அப்பளப்பூ ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.